வணக்கம். V.S. ஜோதிடம் இந்த ஜோதிட சேனலில் குரு பகவான் பனிரெண்டு ராசிகளில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் கெடு பலன்கள் அல்லது பாதக பலன்களை தரக்கூடிய ராசிகளாக அமருவது எந்தெந்த ராசிகள் என்று சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். குரு பகவான் அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளுக்கும் அனைத்து வகையான நல்ல வேலைகளை செய்து முடிப்பதற்கும் குரு பகவானின் துணை இல்லாமல் செய்ய முடியாது. குரு பகவான் ஒரு சுபகிரகம். இந்த குரு பகவான் ஜாதகத்தில் கெட்ட இடங்களில் அமர்ந்திருந்தால் சுயநலவாதிகளாக இருப்பாங்க. கெட்ட இடம் என்பது நீசம் பெற்று இருப்பது, லக்கினத்திற்கு ஆறு எட்டில் இருப்பது, இல்லைன்னா குரு பகவான் வக்ரம் பெற்று இருப்பது. அப்படி இருந்தால் இவர்கள் செய்கின்ற செயலாகப்பட்டது ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். மற்றவர்களுடைய மனநலம் என்னவென்று தெரியாமல் தன்னிஷ்டமாகவே செய்வார்கள். தனக்கு தேவையானதை மட்டும் செய்வார்கள். மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் தனக்காக மட்டும் வாழக்கூடிய மனிதர்களாக மாறுவது. குரு பகவான் எப்பொழுதுமே ஒரு உயர்ந்த குணம் படைத்தவர். அது மட்டுமில்லாமல் பொருளாதார உயர்வு, பொருளாதாரத்தில் வளர்ச்சி, மற்றவர்களை கஷ்டப்படுத்தாமல் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காமல் வாழக்கூடிய மனிதர்களுக்கு குரு பகவான் பலமாக இருப்பார். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக அமர்ந்துவிட்டால் தன்னை உணர்தல், தன்மானம் உள்ள மனிதர்களாக, தவறுகளை செய்துவிட்டால் அந்த தவறுகளுக்கு உடனுக்குடனாக பரிகாரங்களை செய்பவர்களாகவும் மன்னிப்பு கேட்பவர்களாகவும் உயர்ந்த உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இதே குரு பகவான் ஜாதகத்தில் முன்பே சொன்ன மாதிரி கெட்ட இடங்களில் அமர்ந்துவிட்டால் எது செய்தாலும் எது நடந்தாலும் கவலைப்படாத மனிதர்களாகவே மாறிவிடுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சி காலங்களில் தவறான இடங்களில் அமரும்போது படுபாதகத்தை செய்வார்.
சனி பகவான் கர்ம வினைகளை வேறறுப்பவர். குரு பகவான் பல வகையிலும் பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பல வகையான பின்னடைவு, வியாபார நஷ்டம், பண நஷ்டம், பொருள் இழப்பு, இப்படியெல்லாம் கூட குரு பகவானால் செய்ய முடியும். அதை பற்றி தான் இப்போ நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் நல்லது செய்கின்றது சில இடங்களில் மட்டும்தான், கெட்டதை செய்வது பல இடங்களில். போராட்டமில்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. அப்படி போராடினால் வெற்றி என்பது அவர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. போராடி வெற்றி பெற பெற்றவங்களுக்கு தான் வெற்றியோட மதிப்பு தெரியும். தோல்வி அடைஞ்சவங்களுக்கு தான் இன்னும் அந்த வெற்றியோட மதிப்பு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க நம்ம முன்னோருங்க. அப்படி வெற்றி பெற வேண்டுமா, குரு பகவான் நல்ல இடத்தில் இருக்கணும். செய்கிற தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், திருமணம், புத்திர பாக்கியம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வேலையில் சேர்றது, வருமானத்தை அதிகமாக இருக்குது, இதுக்கெல்லாம் குரு பகவான் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்தால் ஸ்தான பலத்தை வச்சு ஒரு பதிவை முன்பே போட்டிருக்கோம். இப்போ கெட்டது எதுன்னு தெரிஞ்சிட்டாவே நல்லது அடுத்தது நடக்க போகிறதுன்றதை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் இவ்வளவு விளக்கமாக சொல்கிறோம். குரு பகவானாக இருக்கட்டும், ஒன்பது கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமரும் போது அந்த ஸ்தான பலத்திற்கு தக்கவாறு நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களாகவே மாறுவது கிரகங்கள் அமருவது தான். இதனுடன் சேர்ந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய நடப்பு தசா, ஒவ்வொரு ராசிக்கும் தசான்னு ஒன்று இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தசான்னு ஒன்று இருக்கும். அந்த தசா, அந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் அமர்ந்த பலம், அவர்கள் நல்ல இடத்துல இருக்கிறாங்களா கெட்ட இடத்துல இருக்கிறாங்களா? அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று இருக்காங்களா, நீச பகை பெற்று ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களாக இருக்கிறாங்களான்றது தான் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது குரு பகவானும் சில நேரங்களில் பல வழியில் கெடுதல்களை செய்வார். குரு பகவான்னா யார் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு கௌரவ கிரகம். கை நிறைய காசு சம்பாதிக்கணுமா, குரு பலம் இருக்கணும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஒன்றின் பின் ஒன்று நடக்கணுமா, குரு பலம் இருக்கணும். நீங்கள் தொட்டதெல்லாம் நல்ல நிலையில் வெற்றி பெற வேணுமா, குரு பலம் இருக்கணும். அந்த குரு பலத்துடன் சேர்ந்து ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவும் நல்ல இடத்துல இருந்தால் தான் உங்களால் வந்து வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். தசா சரியில்லாத குரு பலம் நல்லா இருந்தால் நன்மைகள் நடக்கும். ஆனால் இந்த வெற்றி மேல் வெற்றி, தொட்டதெல்லாம் பொண்ணாகிறது, மண்ணும் பொண்ணாகிறது. உங்கள் வாழ்க்கையில் எது பார்த்தாலும் நீங்கள் அதில் ஜெயிச்சு வெற்றி காண்றது. இதிலெல்லாம் வந்து படிக்கு பாதியாக குறைச்சிடுவாங்க. எப்படி இருந்தால் தசா சரியில்லாமல் இருந்து குரு பகவான் பயிற்சி பெற்று நல்ல இடங்களில் அமர்ந்தார். தசாவும் நல்லா இருந்து குரு பகவானும் நல்ல இடத்துல அமர்ந்துட்டா அவங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நற்பலன்களை கொடுத்துருவார். இதில் ஒரு சில கேள்வி இருக்கும். எனக்கு தசா நல்லா தாங்க இருக்குது, குருவும் நல்லா தான் இருக்கார், நன்மைகள் நடக்கலை. அதை நீங்கள் பொறுமையாக நிதானமாக பார்க்கணும். ஒவ்வொரு லக்கினத்திற்கும் ஒரு கிரகம் நட்பாக இருக்கும், ஒரு கிரகம் பகையாக இருக்கும், ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கும், ஒரு கிரகம் அஷ்டாங்கம் பெற்று எந்த சக்தியும் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு ஜோதிடர் சொல்லிட்டாருன்றதுக்காக உங்கள் ஜாதகத்தையே பார்க்க பார்த்து நல்ல ஜா ஜாதகம்தான், நல்ல தசா தான் நடக்குதுன்னு முடிவு பண்ண முடியாது. வக்கரம் இருக்குது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அஷ்டாங்கம் இருக்குது, கிரகங்களுக்கு கிரக பகை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்போவுமே நன்மையே செய்யாத கிரகங்களும் இருக்குது. அது உங்கள் ஜாதகத்தில் நல்ல அறிஞ்ச ஜோதிடர்களாக இருந்தால் அதுக்கு தக்கவாறு பலன்களை சொல்லுவாங்க. பொறுமையும் நிதானமும் அனுபவ ஜோதிடரும் இதுக்கு கட்டாயம் தேவை. சரி, பலன்களுக்குள் போயிடலாம். இப்போது குரு பகவான் நன்மைகளை செய்வதை பற்றி முதல் பதிவு போட்டாச்சு. தீமைகள் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. நீங்கள் எப்போவுமே உங்கள் ஜாதகத்தை பார்க்குறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்றதை ஈஸியாக நீங்கள் புரிஞ்சிக்கிற அளவுக்கு தான் இந்த பதிவு இருக்கும். குரு பகவான் கெட்டதை செய்கிற இடமா மேச ராசியாக இருக்கட்டும், ரிஷப ராசியாக இருக்கட்டும், மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசியாவது இருக்கட்டும், எந்த ராசியாக இருந்தாலும் இந்த பலன்கள் ஜாதகத்தை பார்க்காமலே இதனுடைய முழு பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் தசா நல்லா இருந்தால் நீங்கள் நினைச்சது ஐம்பது சதவீதம்னாக்கா எழுபத்தஞ்சி எண்பது தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கும். இல்லைன்னாக்கா அறுபது சதவீதமாவது குரு பகவான் மாற்றம் பெறும்போது நன்மைகளோ தீமையோ நடக்காமல் இருக்காது. சரிங்களா? ஒரு சிலருக்கு தீமையே நடக்காமல் நன்மையே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அவங்களுக்கு நடப்பு தசா யோக தசாவாக இருக்கும். நல்ல தசா வேறு, யோக தசா வேறு. யோகம் என்பது வந்து கேட்டிங்கனாக்கா குருச்சந்திர யோகம், அதுக்கப்புறம் பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா குரு சண்டால யோகம், நீசபங்க ராஜயோகம், பர்வத ராஜயோகம், இப்படியெல்லாம் பல வகையான யோகங்கள் இருக்குது. அந்த யோக தசாவாக இருந்தால் ஒரு சிலருக்கு தான் அப்படியெல்லாம், எல்லாருக்குமே அப்படி கிடைச்சிடாது. அவங்க வந்து கரு உருவான நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் அமர வேண்டுமோ அதற்கு தக்கவாறு தான் உடல் அமைப்பு, வாழ்க்கை அமைப்பு, அவங்களுடைய செயல்கள், அவங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிப்படும். எல்லாமே மிகப்பெரிய ஒரு மனிதர்களாக வாழணும்னு தான் ஆசை. அது எல்லாமே கிரகங்கள் கொடுப்பது தான். கிரகங்கள் நமக்கு கொடுத்தா அதை தடுக்க யாராலையும் முடியாது. அந்த வகையில் யோகதசாவாக இருந்தால் கெட்ட நேரத்திலையும் நல்லது நடக்கும், நல்ல நேரத்திலையும் இன்னும் நல்லது நடக்கும். தசா சரியில்லாமல், யோக தசாவாக இல்லாமல், யோக கிரகங்கள் இல்லாமல் சாதாரண ஒரு தசா நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா பலன்கள் சொற்ப பலன்களாக கொடுத்து விட்டு மற்றொரு ராசிக்கு செல்லும் போது கெடு பலன்களை அதிகரித்து விடும். இந்த கெடு பலன்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதலில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஜென்ம ராசின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஜென்ம ராசினாக்கா உங்களுடைய சொந்த ராசி. இப்போ மேச ராசியில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ஜென்ம ராசி. ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ஜென்ம ராசி. மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்களா, அதுதான் ஜென்ம ராசி. அது கடகமாக இருக்கட்டும், சிம்மமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் துலாமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கும்பம், மீனம், எதுவாக இருந்தாலும் ஜென்ம ராசினா உங்களுடைய சொந்த ராசி தான் ஜென்ம ராசி. அப்படி ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்தால் பாதகத்தை செய்வார். இந்த பாதகத்தை விரிவாக சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாகும் ஜென்ம ராசியில் அவர் செய்யக்கூடிய கெடு பலன்கள். கெடு பலன்கள் செய்வார் என்பதை மட்டும் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. ஜென்ம ராசியில் இருக்கும்போது கெட்டதை செய்வார். அடுத்தது உங்கள் ராசிக்கு மூன்றாவது ராசியில் அமரும் போது, இப்போ மேச ராசினா மூன்றாவது ராசி எது? மிதுனமாக இருக்கும். அப்படி மிதுன ராசியில் மூன்றாம் ராசியில் அமரும்போது பல வகையான கெடு பலன்களை செய்வார். மூன்றாம் இடம் என்பது சாதாரண விஷயமே கிடையாது. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உடல் நலம், அதுக்கப்புறம் குடும்பம், ஒற்றுமை, சொந் சொந்த பந்தங்களால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், மனநிறைவு, இது எதுவுமே கிடைக்காம செய்கிறது தான் மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வரும்போது தருவது. அடுத்தது ஒருவருக்கு நான்காம் ராசியில், ஒரு ராசிக்கு நான்காம் ராசியில் வரும்போது பல வகையான கெடுதல்களை செய்வார். குரு பகவானுக்கு மூன்று பார்வை இருக்கும். அவர் இருக்கிற இடத்தில், அதாவது ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க கேட்டீங்கன்னாக்கா மூணு பார்வையாக பார்ப்பார். ஜென்ம ராசியில் இருக்கும்போது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை.
இந்த மூன்று பார்வை அவருக்கு விசேஷ பார்வையாக இருக்கும். நல்ல இடங்களில் அமரும் போது நற்பலன்களை இந்த மூன்று பார்வையும் எடுத்து உங்களுக்கு நல்ல நிலையில் கொடுக்கும். இதுவே கெட்ட இடங்களில் அமரும் போது அவர் பார்வை பலம் உங்களை காப்பாற்றும். இதுதான் குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய மிகவும் உயர்ந்த குணம். குரு பகவான் கெட்ட இடத்துல தாங்க இருக்கிறார் என் ஜாதகத்தில், ஆனால் நல்லதே நடக்கலை, பார்க்குற பார்வை சரியில்லை. முதல்ல உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தசாவை பாருங்கள். குற்றம் என்பது சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வாழ்நாள் முழுக்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். முதல்ல நம்மக்கிட்ட இருந்தே தேவை சரி பண்ணிக்கிட்டு போயிடணும். குரு பகவான் நல்லது செய்யலை, கெட்டது செய்யலை. ராகு கேதுக்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா? சனி நல்ல இடத்துல இருக்கிறாரா? சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா நல்லா இருக்கா? இத்தனை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே சர்வ சாதாரணமாக பார்த்துடவே முடியாது. பல கோணங்களில் பார்த்து தான் அதை வழி சொல்லணும். குருவுக்கு பகையாக இருக்கக்கூடிய கிரகம், சனிக்கு பகையாக இருக்கக்கூடிய கிரகம், சூரியனுக்கு பகையாக இருக்கக்கூடிய கிரகம், எந்த கிரகம் வக்கரம் பெற்றிருக்குது, எது வந்து கேட்டிங்கன்னா அஷ்டாங்கம் பெற்றிருக்கு, எது வந்து பரிவர்த்தனை, இதையெல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது தான் அதுக்குண்டான பலன்கள் என்னன்றதை முழுசாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சரி, பலன்களுக்குள் போகலாம். இப்போது ஜென்ம ராசியில் பாதகம், மூன்றில் பாதகம், நான்காம் இடத்திலும் பாதகம், அடுத்தது ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை வந்து ரணரோக சத்ருஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. கடுமையான பாதிப்பை குரு பகவான் தரக்கூடிய ஸ்தானமாக இருப்பது ஆறாம் பாவம். ஜென்ம ராசியிலையும் கெட்டது தான் செய்வார், மூன்றாம் இடத்திலையும் கெட்டது தான் செய்வார், நான்காம் இடத்திலையும் கெட்டது தான் செய்வார். ஆறாம் இடத்தில் இன்னும் அதிகமாகும் அந்த கெடு பலன்கள். நோய், கடன், பகை, எதிர்ப்பு ஆறாம் இடத்தில். அடுத்தது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எட்டாம் இடம் என்பது ஆகவே ஆகாது. எட்டாம் இடத்தில் குரு பகவான் வருகின்ற காலம் என்பது மிக விழிப்புடன் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் நான் உங்களுக்கு முன்பே சொன்ன மாதிரி கௌரவ கிரகம் சொல்லியிருக்கோம், பொருளாதார உயர்வு கிரகம் சொல்லியிருக்கோம், சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய கிரகம்னு சொல்லியிருக்கோம். இது அனைத்திலுமே தடை, பொருள் நஷ்டம், விரயம், கஷ்டம், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், அதுக்கப்புறம் நோய் படுறது, பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுறது, சிறு விபத்துக்கள் ஏற்படுறது, பண நஷ்டம் ஏற்படுறது, மன கஷ்டம் ஏற்படுறது, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போகிறது, திடீர்னு வீட்டில் வந்து இழப்புக்கள் ஏற்படுறது, இப்படியெல்லாம் கொடுப்பது தான் எட்டாம் இடம். அப்படி கொடுக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம் கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் எங்கே இருக்கிறோம் அதுக்கப்புறம் தான் போய் தேடுவோம். எட்டாம் இடத்தில் இருக்கும்போது இப்படிப்பட்ட பாதகத்தை செய்வார். சரி, அடுத்தது குரு பகவான் பாதகத்தை செய்யக்கூடிய இடமாக பத்தாம் இடமும் வரும்.
ஒரு கேள்வி வரும், குரு பகவானுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் அந்த ராசிக்கு கூடவா கெட்டது செய்வார்? எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவருடைய சொந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவர் பத்தாம் இடத்திற்கு வந்தால் பதவிக்கு ஆபத்து கட்டாயமாக நடக்கும். பதவிக்கு ஆபத்துன்னு கேட்டிங்களானாக்கா பதவியே பறி போயிடுமான்னு கிடையாது. அந்த பதவியே பறி போகின்ற அளவிற்கு தசா உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தால் அதை வந்து மற்றவங்க பறிக்க நினைப்பாங்க. இல்லை அந்த தொழிலே வேணான்னு அந்த தொழிலை விட்டுட்டு வேறொரு தொழிலுக்கு போகிறதுக்கு உங்களுடைய மனசு கடுமையாக பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். பொருள் நஷ்டம், செய்கிற தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழிலுக்கு போகிறது, ஊரை விட்டு வெளியில் போகிறது, குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறது, எதுக்கெல்லாம் காரணம் கேட்டிங்கன்னா பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது அவருக்கு மூன்று பார்வை விசேஷ பார்வை இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? குரு பகவானும் தசா சரியில்லைன்னாக்கா அவர் பார்க்கிற பார்வை கூட கோடி புண்ணியமெல்லாம் தராது, கஷ்டங்களை கொடுக்கும். இது அனுபவத்தில் தான் நீங்கள் உணரணும். என் அனுபவத்தை நான் சொல்லிட்டா போதாது, உங்களுடைய அனுபவத்தில் பார்க்கலாம். இப்போ வந்து கேட்டிங்கன்னாக்கா இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிரகங்கள் அமர்ந்து இருப்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்காரங்க அதிகப்படியான கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, மீன ராசிக்காரங்க அதிகப்படியான கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ரிஷபராசிக்காரங்க கடுமையான பாதிப்பில் இருக்காங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கும் பாதிப்பு இருக்குது, சிம்ம ராசிக்காரங்களுக்கும் பாதிப்பு இருக்குது, அடுத்தது துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, தனுசு ராசிக்காரங்க மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற ராசிக்காரங்க எப்பவுமே பாருங்கள், சுபகிரகம் தானே குரு பகவான். பனிரெண்டு ராசிகளில் வந்து ஐந்து ராசியில் மட்டும்தான் நன்மைகளை செய்வார். ஐந்து ராசிகளில் அமரும் போது ஐந்து ராசியினுடைய பாவ பலன்களாகப்பட்டது ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று. இந்த அஞ்சு இடத்துல மட்டும்தான் நன்மை செய்வார். மீதி இருக்கிறது பனிரெண்டில் அஞ்சு போச்சிங்கன்னாக்கா ஏழு இடங்களில் குரு பகவானும் உங்களுக்கு பாதகத்தை செய்வார். இதை முதல்ல நாம் உணரணும். இதை உணர்ந்தால் தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். சரி, பலன்களுக்குள் போகலாம். இப்போ குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது பல வகையான கெடு பலன்களை செய்வார். வாழ்க்கையை புரட்டி போடும், பந்தாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே போனால் அங்கே, அங்கே போனால் இங்கன்னு வீணான முயற்சிகள் செய்து அதில் விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகத்தான் இருக்கும் பத்தாம் இடம். பனிரெண்டாம் இடம் பெரிய பாதகம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் சுப விரயங்கள் இல்லாமல் இருக்காது. விரயம் இருக்கும். அதில் என்ன சுபம்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ சனி பகவான் விரயத்தில் வராருன்னு கேட்டிங்கனாக்கா அது பாவ விரயம்.
குரு பகவான் பன்னிரெண்டுக்கு வரான்னு கேட்டிங்கன்னா அது சுப விரயம். சுப விரயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய சொந்த நலனுக்காக செய்வது, தொழிலுக்காக செய்வது, குடும்பத்துக்காக செய்வது, திருமணம் செய்வது, வீடு கட்டுறது செய்கிறது. அப்போது ஏழரை சனியில் விரயச்சனி வந்தால் மட்டும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க கேட்டிங்கனாக்கா, சனி பகவான்றவர் வந்து கேட்டிங்கன்னாக்கா சிறுக சிறுக அழிக்கிறவர். ஏழரை வருஷம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அழிச்சிக்கிட்டே போவார், அனுபவ பாடங்களை கொடுத்துக்கிட்டே போவார். குரு பகவான் அப்படி கிடையாது. இப்போது விரய குருன்னு கேட்டிங்கன்னாக்கா விரயங்களை செய்ய வைப்பார். குரு பகவான்னா பொருளாதாரத்தின் அதிபதினு சொல்லியிருக்கோம் நாம். அப்படி இருக்கும்போது இந்த பொருளாதாரத்தின் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பொருளாதாரத்தை உங்களுக்கு விரயமாக மாற்றுவார். பனிரெண்டில் இருக்கும்போது பெரிய பாதகம் இல்லைன்னாலும் உங்களுக்கு பாதகம் என்பது அவ்வளவு தெரியாது. அது ஜென்ம ராசியில் இருக்கும்போது தான் கடுமையாக இருக்கும். மூன்று மூன்று நான்கு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆறு எட்டு பத்து, இந்த இடத்துங்களில் வந்து பெரிய அளவுக்கு பாதகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே குரு பகவான் பயிற்சி பெறாரா, உங்கள் ராசிக்கு ரெண்டில் வராரா, நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த நேரத்தில் தசா சரியில்லைனா பரவாயில்லையா? பரவாயில்ல, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் நன்மைகளை செய்யக்கூடிய இடம்னு சொல்கிறது வந்து கேட்டால் ஐந்தாம் இடத்துக்கு வருதா, அது போன பதிவில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க, கேட்காதவங்க அதை கேட்டுக்குங்க. ஐந்தாம் இடத்துக்கு வராரா, நன்மைகள் நடக்க போகுது. இப்போ வந்து கேட்டிங்கன்னாக்கா பனிரெண்டில் வரும்போது கெட்டது செய்வார், ஜென்ம ராசியில் வரும்போது கெட்டது செய்வார், அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் இடத்திற்கு வரும்போது நன்மையை செய்வார். இரண்டு முடிஞ்சா மூணு நாலு கெட்டது தான். ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது நல்லது. ஆறு படு பாதகத்தை செய்யும். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல நன்மையை செய்யும். எட்டு கெடுதலை செய்யும். ஒன்பதில் நன்மையை செய்வார். பத்து கெடுதலை செய்யும். பதினொன்றில் நன்மையை செய்வார். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போக விரயஸ்தானம் சொல்லுவாங்க. விரயங்களை கொடுத்து மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். ஆகையால் குரு பகவானும் ஐந்து ராசிகளில் நன்மையை செய்வார். ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று, இந்த ஐந்து இடத்துல நன்மை செய்வார். சாதாரணமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஏழு, ஏழு இடங்களில் பாதகத்தை செய்வார். ஏழு ராசிகளில் அமரும் போது பாதகத்தை செய்வார். அது வந்து கேட்டிங்கன்னா ஜென்ம ராசி மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடம், ஏழு இடங்களில் பாதகத்தை செய்வாருன்னு முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. உங்களுக்கு உண்டான நன்மைகளோ தீமைகளோ செய்யக்கூடிய காலகட்டத்தை நீங்களாகவே முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.